Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவு லைவ் ஸ்ட்ரீம் பார்த்தோம் அப்படின்னா ஜாக்லினா இருக்கட்டும் சௌந்தர்யாவா இருக்கட்டும் கொஞ்சம் ஓவரா ரியாக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆமாங்க, ரெண்டு பேருமே கேமராவை பார்த்து கதறிக்கிட்டு இருக்காங்க Bigg Boss கிட்ட. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா, சார் ஒஸ்ட் பெர்ஃபார்மரா இந்த வாரம் தெரியாம வந்துட்டோம், இனிமேல் நாங்க இந்த தப்பெல்லாம் பண்ண மாட்டோம், உப்பு போட்டு சாப்பாடு தாங்க, எங்களோட பனிஷ்மெண்ட்டை முடிச்சு விடுங்க அப்படிங்கிற மாதிரி கேமரா கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா ஸ்டோர் ரூமோட பெல் அடிக்குது. ஸ்டோர் ரூம்ல இருந்து இவங்க ரெண்டு பேருக்குமே சாப்பாடு வருது. அதே உப்பு இல்லாத சாம்பார் சாதம். இத பார்த்த உடனே ஜாக்லினா இருக்கட்டும் சௌந்தர்யாவா இருக்கட்டும் ஒரு நடிப்பை போட்டாங்களே, வேற லெவல். ஆமாங்க, 30 வயசு ஆன சௌந்தர்யாவை பொறுத்தளவுல என்னவோ 3 வயசு குழந்தை மாதிரி கிடந்து அழுதுகிட்டு இருக்காங்க. ரயானை பொறுத்தளவுல சின்ன பிள்ளைய சமாதானப்படுத்துற மாதிரி சௌந்தர்யாவை சமாதானப்படுத்திட்டு இருக்காரு. நான் உப்பு இல்லாமலாம் சாப்பிட்டதே கிடையாது தெரியுமா, எனக்கு சாப்பாடே வேண்டாம், என்னால முடியல அப்படிங்கிற மாதிரி இந்த அம்மா அழுதுகிட்டு இருக்குது. எம்மா உனக்கு சாப்பாடு கொடுக்காம கொல்லவா செஞ்சானுங்க, உப்பு தானே இல்ல அப்படின்னு நம்ம சொல்லும் போது இப்போ சௌந்தர்யாவோட துடுப்புகள் எல்லாமே இங்க பொங்கிட்டு கதறிக்கிட்டு வந்துருவானுங்க. ஏ உப்பு இல்லாம உன்னையால சாப்பிட முடியுமா அப்படிங்கிற மாதிரி. Bigg Boss வீட்டுக்குள்ளே முத்துக்குமரன் அதுக்கு பதில் சொன்னான்டா, ஒரு மஞ்ச காமால ஏதாவது வந்துருச்சுன்னா அது சரியாற வரைக்கும் உப்பு இல்லாம தான் சாப்பிடணும். அப்படி இருக்கும்போது இவ்வளவு கஷ்டப்பட்டு Bigg Boss ஏ ஒரு டாஸ்க் கொடுக்குறாரு. அந்த டாஸ்கை நான் விளையாட முடியாது, என்னோட உண்மையான குணங்களை நான் காட்ட மாட்டேன், நான் போலியா தான் நடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி கேவலமா Bigg Boss ஏமாத்துறதுக்காக இந்த ரெண்டு பேருமே ஒரு கேம் ஆடி இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அதற்கான பனிஷ்மெண்ட் Bigg Boss கொடுக்கணுமா வேண்டாமா? சரியான பதிலடியை தான் ஜாக்லின் சௌந்தர்யா இந்த ரெண்டு பேருக்குமே Bigg Boss கொடுத்திருக்காரு. வேற எந்த பனிஷ்மெண்ட் கொடுத்திருந்தாலும் இவங்களை பொறுத்தளவுல அந்த டாஸ்கை ரொம்பவே ஃபன்னா பண்ணிட்டு போயிருப்பாங்க. சாப்பாடு விஷயத்துல கை வச்சது மிக சரியானது அப்படிங்கறது தான் என்னோட கருத்து. சரி, இந்த இடத்துல சௌந்தர்யா வந்து என்னால திங்க முடியாது, என்னால முடியாது அப்படிங்கிற மாதிரி கதறாங்கல்ல. இன்னைக்கு காலையில அதே சாம்பார் சாதத்தை கொஞ்சம் கூட மீதி வைக்காம சாப்பிட்டாங்க. எதுக்குன்னா அந்த நேரம் அவங்களுக்கு பசிச்சு இருந்துச்சு, அதனால சாப்பிட்டாங்க. இப்போ என்னால சாப்பிட முடியாது அப்படிங்கிற மாதிரி சீன் போட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு செட் ஜாக்லினை பொறுத்தளவுல பெட்ல போய் படுத்துக்கிட்டு போர்வையெல்லாம் மூடிக்கிட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. இப்படி அழுதுகிட்டு இருக்கிற ஜாக்லின் சௌந்தர்யா இந்த ரெண்டு பேருமே ரயான் தான் சமாதானப்படுத்திட்டு இருக்காரு. பாத்தீங்களாங்க, ரயானுக்கு எவ்வளவு பெரிய மனசு, ரெண்டு பேரையும் வச்சு தாங்குறாரு, குழந்தைகளா பாத்துக்கிட்டு இருக்காரு. பார்க்கும்போது செம காண்டாச்சு, ஏன்டா இவ்வளவு ஓவரா சீன் போடுறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. என்னதான் இருந்தாலும் இவங்களுக்கு இன்னைக்கான எபிசோட்ல தரமான செய்திகள் இருக்குது. அதை பாக்குறதுக்காக நல்லா மரண வெயிட்டிங் அப்படின்னே சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த ரெண்டு நாடகக்காரிகளை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.